தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே 6,30,000 ஏக்கர்கள் பயிர் செய்யப்பட்டது.
உங்க மைக்கெல்லாம் சுத்தமா யாருக்கும் தெரியாது போங்க, கூட்டம் நிக்குது, எல்லாத்தையும் மறைக்கிற மாதிரி.
இதற்கு முன்பு இதற்கு குறைவாக 4 லட்சம் ஏக்கர் பயிர் செய்யப்பட்டது.
கீழே இறக்குங்க பைக்க, பைக்கை கீழே இறக்குங்க.
அவங்க பேச கீழே இருக்கு சரவணா.
இப்போ இந்த ஆண்டு 6,30,000 ஏக்கர் சுமார் பயிரிடப்பட்டிருக்கு. இதற்கு முன்பு 4 லட்சம் வரைக்கும் பயிர் செஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்பு புரட்சி தலைவர் அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த கூடிய காலங்களில் 5 லட்சம் ஏக்கர் வரைக்கும் 5-5.5 லட்சம் ஏக்கர் வரைக்கும் பயிர் செஞ்சு அங்கே முறையான கொள்முதல் செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடு எல்லாமே சீராக நடந்திருக்கு. இந்த வருஷமுடைய வருத்தம் என்னன்னா 6,30,000 ஏக்கர் பயிர் சாகுபடி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாசமே முதலமைச்சருடைய கவனத்திற்கு போயிருக்கு. முதலமைச்சர் ஏற்கனவே அது குறித்து எல்லாமே வந்திருக்கு அப்படிங்கிறத நாங்கள் தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் தனியார் கொள்முதல் நிலையங்கள் தான் வச்சிருக்காங்க, வாடகை. அந்த வாடகையை கூட வந்து விவசாயிகள்கிட்ட வாங்கினாங்க. அதுலேயே வந்து சாகுபடி செஞ்சு அந்த நெல்லை ஏற்றணும்னா ஒரு மூடைக்கு 42 ரூபா அவங்க வாங்குறாங்க. ஒரு சிப்பத்துக்கு 42 கிலோ, ஒரு கிலோ நெல்லுக்கு 1 கிலோ வாங்குறாங்க. 1 ரூபா, ஒரு கிலோ நெல்லுக்கு 1 ரூபா வாங்குறாங்க. ஆக அக்டோபர் மாசமே, அதாவது செப்டம்பர் மாசமே கொள்முதல் பண்ணியிருக்கணும். ஆனா வந்து மழை வந்து இப்பதான் வந்திருக்கு. மழை வந்து இப்போ ஒரு வார காலத்துல மழை வந்திருக்கு. இந்த ஒரு வார காலத்துல மழை வந்திருக்கு. இந்த மழைக்கு முன்னாடி செப்டம்பர் மாசமே இந்த நிலையங்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கணும். ஏன் கொள்முதல் பண்ணலன்னா இங்க வந்து அவங்களுடைய கொள்முதல் நிலையங்கள் எதுவுமே இல்லை, எல்லாம் தனியார் நிலையங்கள் இருக்காங்க. வாடகைக்கு அவங்க தான் வாடகை விவசாயிகள் தான் கொடுக்குறாங்க. ஆனா மத்திய அரசு ஏற்கனவே நிறைய கொள்முதல் நிலையங்களை மத்திய அரசே முன் வந்து அவங்களை கட்டி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதனால இவங்க வந்து என்ன பண்ணா எல்லா கொள்முதல் நிலையத்தையும் இவங்க வேணா பூட்டிட்டாங்க. ஆனா முறையான வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லை, நெல் கொள்முதல் பண்ண இல்லை, இவங்கள்ட்ட சாக்கு இல்லை. கேட்டால் செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் உணவுத்துறை அமைச்சர் வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி மத்திய அரசு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. செறிவூட்டப்பட்ட அரிசி எதுக்காக கொடுக்குறாங்கன்னா ஊட்டச்சத்து பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்து, அதாவது B12 வர்றதுக்காகத்தான் அந்த செறிவூட்டப்பட்ட அரிசி மத்திய அரசு பாரத நரேந்திர மோடி அவர்கள் அதை இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அது ஒரு காரணமாக உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அது இவங்கள்ட்ட அனுமதி கேட்டு ஆனா
6,13,000 ஏக்கர் விலை சொல்றாரு.
இல்லை. ஆனால் வந்து இன்னைக்கும் தஞ்சாவூர் பக்கத்தில் பின்னையூர் கிராமத்தில் துணை முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் என்ன அந்த ஒரு பெண்மணி கேட்கும்போது அது பொய் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னும் தஞ்சாவூர் பக்கத்தில் பெண்ணையூர் கிராமத்தில் நெல் அப்படியே காஞ்சி போய் இருக்கு. ஏன்னா நீங்கள் எல்லாரும் இப்போ கூட போய் பார்க்கலாம். ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு அரசினுடைய கவனக்குறைவு, அவங்களுடைய ஆட்சி திறமையின்மையின் காரணமாகத்தான் இன்னைக்கு இவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசமான நிலைமை காரணம் தமிழ்நாடு முதலமைச்சர். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் மாதமே அவங்களுக்கு தகவல் தெரியும், தெரிந்திருந்தும் அவங்களை வந்து கொள்முதல் பண்ணாதனால தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நமக்கு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திடீர் பருவமழை, அதிகமான பருவமழை அப்படின்னு விவசாயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு காலையில் ஒரு பேட்டியில் பார்த்தேன், அதிகமான மழை பெஞ்சிருக்கு அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி நிதித்துறை அமைச்சராக இருந்த நமது பிடி தியாகராஜன் வந்து சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்கார். அதாவது பருவநிலை கால சூழ்நிலை அறிவதற்கு 10 கோடி ரூபாய் செலவில் நாங்கள் வந்து ஒரு நவீன கருவிகளெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னாரு. அப்போ 10 கோடி ரூபாய்க்கு நவீன கருவிகளை வாங்கியிருந்தால், அது செயல்பாட்டில் இருந்தால் இந்த பருவமழை வந்திருக்கும், முன்னறிவிப்பு இருந்திருக்கும், கொள்முதல் பண்ணியிருக்க முடியும். இதுலேயே அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். அதுக்கு வேற எந்த காரணம் சொன்னாலும் அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். டெல்டாகாரன், நான் முதலமைச்சர் டெல்டாகாரன் என்று சொல்வதெல்லாம் ஒரு வெத்து வேட்டாக அதை நாங்கள் கருதுகிறோம். துணை முதலமைச்சர் வந்து ஏதோ வந்து பார்த்துவிட்டு உடனடியாக விமானத்தில் ஏறி போய்விட்டதாக விவசாயிகள் சொன்னார்கள். அதை நீங்கள்லாம் பார்த்தீங்க. ஆகிய முழுக்க முழுக்க தமிழக அரசு இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். இந்த விவசாயிகளுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும். எல்லாமே தண்ணீரில் முளைத்திருக்கிற பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு தூரம் என்று ஏற்கனவே முன்னால் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு சுமார் எவ்வளவு சொல்ல, ஒரு சுமார் அவர்கள் எவ்வளவு செலவாகுமோ அந்த தொகையை உடனடியாக அவர்கள் வழங்க வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
50.
அதிலும் உதயநிதி முதலமைச்சர் எதற்காக வந்தான்னு சொன்னால், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் EPS அவர்கள் வந்த பிறகுதான் அவர்களுக்கே தெரிந்திருக்கிறது, ஓ தஞ்சாவூரில் இப்படி ஒரு விஷயம் நடக்கான்ட்டு. ஆனால் EPS வரலன்னா அவர்கள் வந்திருக்கவே மாட்டாங்க. ஆகவே தமிழக அரசாங்கம் முழு பொறுப்பேற்று விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பாரபட்சமின்றி அவர்களுக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்கிறேன்.
ஆனா இப்ப வந்து மத்திய அரசு இது மத்திய குழு வந்து வருகை தரேன்னு சொல்லியிருந்தாங்க டெல்டா தலைமடையில. ஆனா மத்திய குழு வந்து வேற ஒரு பகுதிக்கு போயிட்டாங்க. திடீர் மாற்றத்துக்கு காரணம் என்ன?
இல்லை, நாளைக்கு இந்த பகுதிக்கு வருவாங்க. ஆக ஏற்கனவே 17% ஈரப்பசை உள்ள குறுவை சாகுபடி அறுவடை செய்யப்பட்ட நெல்லுக்கு 22% ஈரப்பசை வேணும்னு கேட்டிருக்காங்க. குழு வந்து முறையாக ஆய்ந்து அது நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கும் என்பது.
இல்ல, விவசாயிகளிடம் சொல்லியிருக்காங்க நேத்து, இந்த பகுதிக்கெல்லாம் வராங்க, இங்க எங்க நெல்லுங்க, உங்களோட நெல்லை காமிக்கல. திடீர்னு விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கு.
இல்லை, ஏமாற்றம் இல்லை, ஒவ்வொரு இடமா போயிட்டு வருவாங்க. ஏற்கனவே திருவாரூர் அந்த சைடில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு, அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் வருவாங்க.
நன்றி. Okay, thank you.
அவங்களே வரணும்னா அமைச்சர்கள் எங்க வர போறாங்க?
டாஸ்மாக் கடை இதுதான் முக்கிய.
இது பண்றாங்க, அதெல்லாம் வந்து பாதுகாக்கிறாங்க. நெல்லுக்கு வந்து இது கொடுக்கல அப்படின்னு சொல்லி விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதான் நேற்று ஏற்கனவே நான் பெரம்பலூர்ல பேசினேன். அதாவது இந்த அரசு வந்து கேஷ் பேக்ல வந்து போன வருஷம் எவ்வளவு டார்கெட், இந்த வருஷம் அதிகமாக விற்கணும். போன வருஷம் 400 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த வருஷம் அவங்க 600 கோடி ரூபாய்க்கு டார்கெட் வச்சாங்க. ஆனா அந்த டார்கெட்டையும் கூடி 750 கோடின்னு இன்னைக்கு டார்கெட் போயிடுச்சு. ஆனா இதே இதை டார்கெட்டை இந்த விவசாயிகள் மத்தியில் ஏன் வைக்கலங்கிறதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த பருவமழை இவ்வளவு தூரம் வரும், ஜூன் மாசமே முதலமைச்சருக்கு தெரிந்திருந்து அவர்கள் ஏன் அக்கறை காட்டவில்லை, ஏன் இந்த மாதிரி டார்கெட் வைக்கவில்லைங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டு.
வேளாண் துறையில வந்து முன்னாடியே வந்து 1,93,000 ஏக்கர்ல வந்து சாகுபடி செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து 3 மாசம் வரைக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்காங்க.
அதுதான் நான் கேட்கிறேன். அது அவங்களுடைய தமிழக அரசு முழு பொறுப்பை இருக்கணும். அதாவது 6,30,000 ஏக்கர் பயிர் சாகுபடி செய்யப்பட்ட தகவல் முதலமைச்சர் ஏற்கனவே தெரிந்திருந்தும் அதை செப்டம்பர் மாசத்துக்குள்ள ஏன் அறுவடை செய்த நெல்லை தமிழக அரசு கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.